நெல்லை மாவட்டம் கருங்குளம் அருகே மீட்பணிக்கு சென்ற தீயணைப்பு வாகனம் சாலையோரம் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. இதேபோல் வாழைத் தோட்டத்துக்குள் கார் ஒன்றும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, மீட்பணிக்காக சென்ற வாகனம் தற்பொழுது பள்ளத்தில் கவிழ்ந்திருக்கிறது. அதனை மீட்கும் பணி, சீர் செய்யும் பணி எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, விவரங்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த 2 தினங்களாக பெய்த மழையால் இந்த பகுதியே வெள்ளக்காடாக தான் காட்சியளிக்கிறது. மழை ஓய்ந்து 2 தினங்களுக்கு பிறகும் பல இடங்களில் வெள்ள நீரானது வடியாததால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில தான் அந்த கருங்குளம் பகுதி இருக்கு. இந்த கருங்குளம் பகுதியில கடந்த 3 தினங்களாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில, ஏன்னா சாலைகள்ல வெள்ள நீரானது சாலையே தெரியாத அளவிற்கு அடித்து செல்லக்கூடிய சூழ்நிலைதான் திரும்பும் திசையெல்லாம் இருந்தது. அதே போல்தான் கருங்குளம் பகுதியில் இருந்தது. கருங்குளம் பகுதியில சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கிறதுக்காக வந்த தீயணைப்பு வாகனமும் இந்த சாலையில ஏற்பட்ட பள்ளத்துல சிக்கி தீயணைப்பு வாகனத்தையே மீட்க வேணுங்கிற நிலைமையில தான் இந்த சாலை இருந்தது. தற்பொழுது அந்த வாகனங்க அந்த பள்ளத்துல சிக்கியிருக்கிற நிலையில அதை தாண்டி புளியங்குளத்துக்கு அருகாமையில உள்ள வாழை தோட்டத்துக்குள்ள அந்த வெள்ளத்தை கடந்து போகக்கூடிய வெள்ளத்தை கடந்து சென்ற ஒரு கார் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டு வாழை தோப்புக்குள்ள போயிருக்கு. அந்த காரை மீட்க முடியாம அந்த கார் ஓட்டுநர் பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு. மேலும் இந்த பகுதியில போக்குவரத்து 3 தினங்களாக இந்த கருங்குளம் வழியாக திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில தற்பொழுது கார், இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடிய போக்குவரத்தானது தற்பொழுது தொடங்கியுள்ளது. குறிப்பாக இந்த சாலையில் சென்றால்தான் தனித்தீவாக தூத்துக்குடி மாவட்டத்திலேயே தனித்தீவாக யாரும் செல்ல முடியாத பகுதியாக உள்ள ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு இந்த வழியாக சென்றால் சென்று விடலாம். அதனால் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கிறதற்கு மீட்பு படையினருக்கு ஒரு வாய்ப்பாகவே இது அமைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த பகுதியில கடந்த 3 தினங்களாக எந்த உதவியும் கிடைக்காத மக்களுக்கு இன்று அந்த உதவி கிடைக்கின்றனால அப்பகுதியை சேர்ந்த மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்காங்க. குறிப்பா இந்த பகுதியில பார்க்க போனா சாலை, அதாவது சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய எந்த ஒரு வாகன போக்குவரத்தும் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று இந்த பகுதிக்கு, அதாவது ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய பகுதிக்கு சாலை போக்குவரத்தானது சற்று சீரடைந்துள்ளதால் மீட்பு பணி இன்று முழுமையாக ஸ்ரீவைகுண்டம் பகுதியில துரிதமாக இருக்குங்கிறதுக்காக அந்த பகுதி மக்கள் நம்பப்படுது. மேலும் இதே போல பல்வேறு கிராமங்கள்ல வெள்ள நீர் இன்னும் 2 தினங்கள் ஆகியும், ஏன்னா வரலாறு காணாத அளவிற்கு மழை பெய்தனால் வெள்ள நீர் வடியாத நிலையில தற்பொழுது மெல்ல மெல்ல சில இடங்கள்ல வடிந்தாலும் பல இடங்கள்ல இன்னும் குடியிருப்பு பகுதியில சூழ்ந்துள்ள மழை நீரால பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா பல்வேறு ஆறுகளிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீரும் கம்மாய்கள்ல இருந்து உடைக்கப்பட்ட நீரும் தான் இந்த பகுதியில சூழ்ந்து இருக்குது. சீக்கிரமா இந்த மழை ஓய்ந்திருக்க நிலையில மேலும் மழை தொடர்ந்தால் பாதிப்பை சந்திக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மழை இந்த பகுதியில முழுமையாக ஓய்ந்திருக்கிறதுனால இன்று மீட்பு பணி என்பது துரிதமாக இந்த ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் இருக்கணுங்கிறது இந்த பகுதி மக்கள் நம்பப்படுறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.